வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணுறது வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி பிகினருக்காக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வாழைப்பூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடல் மடலாக தான் இருக்கும். அந்த மடலை எடுத்து போட்டுட்டு உள்ளே உள்ள பூவை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஒரே ஒரு பூவை முதல்ல க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி நீளமாக இருக்கு இல்லையா, இதில் முதல்ல அந்த கண்ணாடி மாதிரி ஒன்று இருக்கும், அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். அது கட்டாயம் ரிமூவ் பண்ணிடணும். நீங்கள் அந்த பூவை எடுத்தாலே அது வந்து முன்னால் இருக்கும். அப்புறம் நடுவில் அந்த காம்பு இருக்கு இல்லையா, நரம்பு, அதையும் ரிமூவ் பண்ணிடணும். இதை வந்து கல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் சைடில் சொல்லுவாங்க. இது ரெண்டையுமே ரிமூவ் பண்ணிடணும். இதை சேர்த்துக்கிட்டா வயிறு வலி வரும். கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க கையில். அந்த மடலோட டாப்பில் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் மொத்தமாகவே அந்த மடலில் உள்ள பூ கலண்டு வந்துடும். இந்த மாதிரி இருக்கும். இதை உள்ளங்கையில் இப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சிட்டு இப்படி திருப்புனா பார்த்தீங்கன்னா அடியில் ஃபுல்லாக அந்த வந்து நான் சொன்னேன் இல்லையா கண்ணாடி மாதிரி இருக்கிறது, அது இருக்கும். இப்படி கத்தியை வச்சு லைட்டாக தென்னி விட்டாலே அது எல்லாமே கலண்டுரும். இதை கையாலையும் எடுத்து போடலாம், இல்லை கத்தியாலேயே அப்படியே கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் ரெண்டையுமே காட்டுறேன். இப்படி மொத்தமாக எடுக்கல நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டா இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே நீங்கள் ஒரு கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம உள்ளங்கையில் தேய்ச்சி விட்டோம் பாருங்கள், இந்த நடுவில் உள்ள காம்பு எல்லாமே நல்ல பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த காம்பு, அந்த நரம்பை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாம். வந்து நம்ம வெட்டி தண்ணிக்குள்ளே போடுறதுக்கு பதிலாக மோர் தண்ணியில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கலர் மாறாமல் இருக்கும், உங்களுக்கு நல்லா கருத்து போகாமல் இருக்கும். இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.